சீராக்கின் ஞான நூல் 6ஆம் அதிகாரம் 2ஆம் இறைவார்த்தை. தீய நாட்டங்களின் பிடியில் சிக்கிக் கொள்ளாதே என்ற நன்னெறிப்படுத்தும் வார்த்தைகளுக்காய் நன்றி இயேசுவே. இயேசு இரட்சகரே, போதை பழக்கம், குடிவெறி, சிற்றின்ப ஆசைகளில் உழன்று தவிர்த்து கொண்டிருக்கும் உமது பிள்ளைகளை கருணையோடு கண்ணோக்குவீராக. தூய ஆவிக்குரிய வாழ்க்கை வாழ ஆசீர்வதிப்பீராக. ஊனியல்பின் செயல்களை தவிர்த்துவிட்டு விண்ணக பேரின்பத்தை அடையும் வல்லமையை வழங்கிடுவீராக. அலகையின் அந்தகாரங்களிலிருந்து முழு விடுதலை பெற்று வாழ ஆண்டவரே நீரே பயிற்றுவிப்பீராக. வல்லவரே, நல்லவரே, இயேசு கிறிஸ்துவே, உம் நாமத்தில் செபிக்கிறோம் எங்க நல்ல பிதாவே. ஆமென், ஆமென், ஆமென்.
மரியே வாழ்க, மரியே வாழ்க, மாதா வாழ்க, எங்கள் தாயே வாழ்க. போற்றுகின்றோம், புகழுகின்றோம், உம்மை வணங்குகின்றோம், எங்கள் ஆரோக்கிய தாயே.